நாய்களோட ரொம்ப பழகியிருக்கேன், நாய்களோடய வாழ்ந்திருக்கேன். இன்னைக்கு நாய் இல்லாமே இருக்கிறேன். நான் நாய்கிட்ட வந்து நிறைய கற்றுருக்கேன். நான் தனிமையில் சின்ன வயசில் நான் தனிமையில் இருக்கும்போது எனக்கு வந்து மணின்னு ஒரு நாய் எனக்கு ரொம்ப ரொம்ப ஆதர்சமானது. ஒரு வெள்ளை கலரில் பெருசாக இருக்கும், தலை பெருசாக. அந்த மாதிரி நான் இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லை. கிராமங்களில் மணி, எல்லா நாய்களும் மணியாக தான் கூப்பிடுவாங்க. சொல்லப்போனால் எங்களை வழக்கம் அது வீட்டு முன்னாலே இருக்கும். அது ஓ பியூட்டிஃபுல். அப்போ அது வந்து எங்களை ப்ரொடெக்ட் பண்ணுற ஒரு தெய்வமாக தான் இருக்கும். குழந்தைகளை பார்த்துக்கும், பாம்பு பூச்சி வராது. ஏதோ நாங்கள் உணவை பரிமாறிப்போம். ஒரு ஆதி தகப்பன் போல் எங்கள் கூட எப்பயுமே ஒரு நாய் இருந்துக்கிட்டே இருக்கும். நல்ல ஞாபகம் இருக்கும். ஒரு 5 வருஷம் கழிச்சு ஒரு நாள் காணோம். நான் தேடினேன் போயிட்டு, எங்கம்மா எங்கம்மான்னு கேட்டால் எங்கள் பாட்டி சொன்னாங்க வந்து இல்லை, அதுக்கு வந்து மனநிலை பாதிச்சிருச்சு, அதை கொண்டு போய் கொல்ல போகிறாங்க அப்படின்ட்டு. நான் ரொம்ப ஓடினேன். எங்கள் ஊரில் ஒருத்தர் அதை கொல்றதுக்கே ஒருத்தர் இருந்தார். அது கொல்லலை, அது கிட்டத்தட்ட ஒரு கருணை கொலை தான். ஒரு சாக்கில் அதை வந்து பிடிச்சி உள்ளே போட்டு ஒரு கொடப்பாறையினால் அடித்து அதை கொன்னார். என்னால் மறக்கவே முடியல.